நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சந்திரா சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க, அக்கா நீ போய் என்ன ஏதுன்னு பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வாக்கா அப்படின்னு சொல்ல, சரிடி நீங்கள் வர்றவங்கள எல்லாம் welcome பண்ணி உள்ளே அனுப்பி விட்டுட்டு நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, எங்கிட்டு வந்துட்டு சந்திரா அமுச்சு விட்டது சிவனாண்டியை பார்த்து சூப்பர் சக்ஸஸ் அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்துட்டு தெரியாமல் சாமுண்டீஸ்வரி அவங்களும் பின்னாடி வந்துட்டு போகிறாங்க. அவங்க என்னென்னா, எனக்கு எங்களுக்கு கேட்ட சம்பளத்தை கொடுங்க, இல்லாட்டினா அவ்வளோதான், நாங்கள் என்ன யாரும் நினச்சிங்க அப்படி இப்படின்னு வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு சாமுண்டீஸ்வரி போய் நின்று, என்னடா இவங்க கல்யாணத்தன்னைக்கு இப்படி சண்டை போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஹலோ ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்றாங்க. அதுக்கு வந்துட்டு மேடம் பேசின சம்பளத்தை கொடுக்க மாட்டுறாங்க, இல்லாட்டினா நாங்கள் வேலை செய்ய மாட்டோம், ஒரு இனுக்கு கூட இங்கேருந்து யாரும் நகல முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க வேமா வந்துட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இன்றைக்கி என் பொண்ணோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், மேனேஜர்கிட்ட நானே பேசி உங்களுக்கு வர வேண்டிய சம்பள காசெல்லாம் ஒன்று விடாமல் வர சொல்கிறேன், இல்லாட்டி நானே கூட கொடுக்குறேன், நீங்கள் முதல்ல இங்கேருந்து வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிடு. சரிங்க மேடம், நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் படுக்க பேசாமல் போக போகிறோம், வேலை பார்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி சம்பளமும் கொடுக்கணும்ல மேடம் அப்படின்னு சொல்ல, சரி சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுட்டு சாமுண்டீஸ்வரி உங்க இப்படி தான் ரெண்டு எட்டு வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளேயே அவங்க மறைச்சி வச்சிருந்த மயக்க மருந்து எடுத்து சாமுண்டீஸ்வரியோட மூக்கில் அமுக்கிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி டேய் விடுங்கடா விடுங்கடா அப்படின்னு சொல்லி எவ்வளவோ வந்துட்டு தடுமாறி பார்க்குறாங்க. ஆனால் அப்படியே வந்துட்டு மயக்கமாயிடுறாங்க. வேகமாக வந்துட்டு வண்டியில் ஏற்றி கொண்டு போயிடுறாங்க. அதை சிவனாண்டி கால் பண்ணி வந்துட்டு சொல்கிறாங்க. சிவனாண்டி வந்துட்டு நம்ம சந்திராவை பார்த்து எல்லாமே முடிஞ்சிருச்சு, உங்கள் அக்கா இந்த மண்டபத்தை விட்டு கிளம்பிட்டா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அதை கேட்டதே சந்திரா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஒரு வழியாக என் அக்காவை பழி வாங்கியாச்சு, அவள் குடும்பத்தை ஒன்றா சேர்த்து பழி வாங்க போகிறோம், இப்போ தாங்க என் மனசே நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. சூப்பருங்க, அப்போ கல்யாணம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். ஆனால் ஆனால் அந்த கிழவி வேற என் பேரை வரப்போறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கே, அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அவங்கள ஒரு வழியாக சமாளிச்சாச்சு, இந்த கூட்டம் வேற இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என் அக்கா இருந்து பண்ண வேண்டிய கல்யாணத்தை நான் நல்லபடியாக பண்ணி முடிச்சு வைக்கிறேன், நீ எதுக்கு கவலைப்படாத, மகேஷ் ரேவதிக்கு தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதே சேம் சைடு அந்த திக்கா வந்துட்டு சாமுண்டீஸ்வரியை கடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு காரில் வந்துட்டு ஆப்போசிட்டில் மோதிடுறாங்க. அது யார் காருன்னு பார்த்தா நம்ம கார்த்தியும் ஹாஸ்பிட்டல் நர்ஸும் வந்துட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த கார் தான். அதை பார்த்ததும் வில்லன்கள் வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கோவமா வர்றாங்க. கார்த்தி கோவமா வெளியில வந்துட்டு வர்றாங்க. எவ்வளோ தைரியம் தான் எங்கள் காரில் வந்துட்டு மோதிருப்பேன், அப்படி நீ பார்த்து வாரண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையாக பேசுங்க, நான் சரியாக தான் வந்தேன், நீங்கள் தான் தப்பான ரூட்டில் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. ஏய் நாங்களாம் யார் தெரியுமா, யாருக்கிட்ட என்ன நின்று பேசிகிட்டு இருக்கா, நாங்களாம் யாரோட ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்ல, நீ எவனா வேணா இருந்துட்டு போ, ஆனால் டிராஃபிக் ரூல்ஸ் இதுதான், நீ தான் தப்பாக வந்திருக்க, இதில் நீ என்கிட்ட சவடால் பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு கொஞ்சம் ரைஸ் பண்ணி பேசவும் அவங்க வந்துட்டு சரி எதுக்குடா வம்பு, உள்ளே வேற ஒருத்தங்களை கடத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி எங்கள் வண்டிக்கு எந்த சேதாரமும் ஆகலை, அதனால எங்களுக்கு கோவம் வரல, நீ கிளம்பி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு, யாரா இவங்க முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சரி நமக்கு எதுக்கு பிரச்சனை, நம்மளும் மண்டபத்துக்கு வேகமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறி கிளம்புக்காக போகிறாங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்துட்டு கிளம்பும்போது சைடில் சாமுண்டீஸ்வரி அவங்கள வந்துட்டு பார்த்துடுறாங்க. என்ன இது மேடம் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஷாக் ஆகி போய் அந்த காரை வந்துட்டு அப்படியே உத்து பார்க்குறாங்க. பார்த்தா சாமுண்டீஸ்வரி அவங்க தான் அந்த சைடில் ஜன்னலோடு இப்படி படுத்திருப்பாங்க. அதை பார்த்ததும் கார்த்தி வந்துட்டு ஆத்தாடியாத்தா மேடத்தை தூக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விருட்டுன்னு வந்துட்டு வண்டியை வந்துட்டு ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு நர்ஸு சொல்கிறாங்க, என்ன சார் நீங்கள் மண்டபத்துக்கு போகாமல் இப்படி ஏதோ போகிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்ல, இல்லை அந்த காருக்குள்ளே எனக்கு வந்துட்டு மேடம் இருக்கிற மாதிரியே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, என்ன சார் சொல்கிறீங்க, அப்போ இதெல்லாம் சமாளிச்சு நம்ம மண்டபத்துக்கு போங்களேன், கல்யாணமே நல்லபடியாக நடந்துருமே அப்படின்னு சொன்ன கார்த்தி வந்துட்டு ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. சார் யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணுங்க, ஒன்று இவங்களை காப்பாற்றணும், இல்லைனா மண்டபத்தில் போய் அந்த பொண்ணோட கல்யாணத்தை நிறுத்தணும், இல்லைனா நம்ம போகிறதுக்குள்ளே கல்யாணம் நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு அப்படியே யோசித்த மாணிக்க இருக்காங்க. அதே சமயத்தில் அந்ததிக்கோ மாப்பிள்ளையெல்லாம் மகேஷ் கூப்பிட்டு வந்து மணமேடையில் வந்துட்டு உட்கார வைக்கிறாங்க. ரேவதி வந்துட்டு ஏன் சிரிச்ச மாணிக்க இருக்காங்க. அப்புறமேட்டு தாலியெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக சொல்கிறாங்க. அப்போ தான் சாமுண்டீஸ்வரி இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே கவனிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.